Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் கள நிகழ்வுகளை நாம் பேசியிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பரப்புரையின் பொழுது கோவில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அந்த கேள்விதான் இன்னைக்கு எதிர்கட்சிகளிடையேவும் அது மட்டுமல்லாமல் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் இது குறித்தெல்லாம் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அவர் என்ன பேசியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சொன்னால், அதாவது கோவில் நிதியிலிருந்து எடுத்து கல்லூரி கட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. மக்கள் வந்து கோவிலுக்கு வழங்கக்கூடிய அந்த ஒரு உண்டியல் காணிக்கைகளை, அந்த நன்கொடைகளை எடுத்து எப்படி நீங்க வந்து கல்லூரி கட்டலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறார். இது நியாயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது நியாயமான ஒரு வார்த்தை. ஏன் அப்படின்னா, கோவிலுக்கு வழங்கப்படக்கூடிய நன்கொடையாக இருக்கட்டும் அல்லது வந்து உண்டியல் காணிக்கையாக இருக்கட்டும், எந்த தொகையாக இருந்தாலும் அது கோவில் பராமரிப்புக்குத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர பிற திட்டங்களுக்கு எடுத்து அதை பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஒரு வேளை வேறு திட்டங்களுக்கோ அல்லது வேறு ஒரு ஒரு நற்காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டுமே ஆனால் அங்கு இருக்கக்கூடிய அந்த அறங்காவலர்கள் குழு கொண்ட அமைப்பு தான் அதை முடிவு செய்ய வேண்டும். இப்படி பல சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா கோவிலுடைய நிதியை எடுத்து ஏன் கல்லூரி கட்டக்கூடாது, ஏன் 4 பேருக்கு படிப்பு கொடுக்கறது நல்ல விஷயம் தானேன்னு இன்னைக்கு வந்து சந்து புந்துலேருந்தெல்லாம் வந்து நிறைய பேர் பேசுறாங்க. அதாவது இந்து சமய அறநிலைத்துறை என்பது கோவில்ல வந்து ஒரு மேற்பார்வையாளர் தான். அதாவது கோவில்ல வந்து அவங்க வந்து ஒரு மேற்பார்வையாளராக கணக்குகளை வந்து கணக்கிடுவது, அது மட்டும் இல்லாமல் கோவிலில் நிர்வாகம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு வழிமுறை பார்க்கக்கூடிய நபர்கள் தானே தவிர அவர்கள் வந்து அவர்களுடைய கோவில் இது கிடையாது. அதாவது அரசாங்கத்தினுடைய கோவில் இது கிடையாது. ஸோ அதனால வந்து இந்து அறநிலைத்துறை சார்பில் நிதி ஒதுக்கி நீங்க வேணும்னா கல்லூரிகளை கட்டிக்கொள்ளலாம். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நீங்கள் வந்து நிதி ஒதுக்கி திருமண மண்டபங்களை கட்டிக்கொள்ளலாம். கோவில் நிதியை எடுத்து நீங்கள் கல்லூரி கட்டுவதற்கோ திருமண மண்டபம் கட்டுவதற்கோ எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. சட்டமும் இந்து அறநிலைத்துறை சட்டமும் அதைத்தான் சொல்கிறது. ஏன் நீதிமன்றமே வந்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது கோவில் வருமானத்திலிருந்து எடுத்து நீங்க கல்லூரி கட்டக்கூடாது. ஏற்கனவே ஒரு 4 கல்லூரியை திறந்துட்டீங்க. ஸோ அதனால இனிமே வந்து நீங்க எந்த கல்லூரியும் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவே பிறப்பித்திருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இன்னைக்கு ஒரு மேடையில ஒரு மிகப்பெரிய அறிவாளி போல பேசியிருக்கிறாரு. ஏன் கோவில் நிதியில வந்து எடுத்து கட்டக்கூடாதா அப்படின்னு. கோவில் நிதியில எடுத்து கட்டக்கூடாதுங்க. அப்போ பள்ளி கல்வித்துறை எதுக்கு இருக்கு? அப்ப அதுக்காக ஒதுக்கக்கூடிய நிதி எங்க போகுது?
நீங்க கட்டுறதா இருந்தா அறநிலையத்துறை நிதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுல கட்டலாம். அல்லது அறிவாலய நிதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுல கட்டலாம். ஆனா பக்தர்கள் போடக்கூடிய அந்த காணிக்கைகளை எடுத்து நீங்க வந்து கல்லூரி கட்டுறதும், கார் வாங்குறதும், ஏசி வாங்குறதும், நல்லா மூக்கு பிடிக்க திங்கிறதும், இதுக்காக வந்து பக்தர்கள் காணிக்கை போடலை, இதுக்காக நன்கொடை வழங்கலை. அந்த கோவிலுடைய திருப்பணிக்காகவும் நலிவடைந்த கோவில்களுக்கு இந்த கோவில் வருமானத்தில் இருந்து எடுத்து கொடுத்து அந்த கோவிலை வந்து புனரமைக்கிறதுக்கும் தான் பக்தர்கள் காணிக்கை கொடுக்குறாங்களே தவிர, நீங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கும் நீங்க வந்து கல்லா கட்டுறதுக்கும் இந்த பக்தர்களுடைய காணிக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து சட்டம். மக்களுடைய நிலைப்பாடும் அதுதான். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பரப்புரையில் பேசியிருக்கிறார். அவர் பேசியது 100% ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் அனாதையாக இருக்கக்கூடியவர், அரசியலில் அங்கீகாரமற்றவர், அது மட்டும் இல்லாமல் இவர் பேசாத பேச்சே கிடையாது. இவர் வந்து சூறாவளி பேச்செல்லாம் பேசுவார். இவர் பேச்சு வீச்சு மாதிரி இருக்கும். இவர் பேச ஆரம்பிச்சாருன்னா காதுல ரத்தமே வரும். இவர் வந்து கடந்த காலங்களில் திமுக அரசை கடுமையாக பேசியவர். முதலமைச்சராக இருப்பதற்கு ஸ்டாலினுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொன்ன நம்ம வைகோ அவர்கள் நேற்று சாத்தனூரில் நடந்த கட்சி ஆலோசனை கூட்டத்தில் பத்திரிகையாளர்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது அங்க ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்துல இவர் பேசுறத கேட்க முடியாம எல்லா கட்சி நிர்வாகிகள்லாம் எழுந்து போறாங்க. அப்போ அந்த சேரெல்லாம் காலியா இருக்கு. அந்த காலியா இருக்கக்கூடிய சேர்களை எல்லாம் வந்து செய்தியாளர்கள் வந்து படம் பிடிக்கிறாங்க. உடனே கொந்தளித்த நம்மளுடைய வைகோ அவர்கள், காலி சேரெல்லாம் வந்து படம் பிடிக்கிறீங்களே காலி பயல்களா, வெளியே அவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, அதை படம் பிடிச்சி போடுவீங்களா, முதல்ல அந்த கேமராவை பிடுங்க, அதுல இருக்கிற ஃப்ரீம் லோரெல்லாம் பிடுங்கி எரி அப்படிங்கிறாரு. திரு வைகோ அவர்கள் வந்து இன்னும் அரசியல் அறிவற்று தான் கிடக்கிறாரு. இன்னும் அவர் வந்து அவருடைய அறிவாமை, அவருடைய அறிவு அப்படிங்கிறது இன்னும் புதுப்பிக்கப்படவில்லை அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. அதாவது ஃபிலிம் ரோல் எல்லாம் போய் இன்னைக்கு மெமரி கார்டு, சிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேமரால பல்வேறு வசதிகள் வந்துருச்சு. ஆனா இன்னும் பாருங்க, ஒரு அறிவாமை இல்லாமல் இருக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் மீது வந்து தாக்குதலுக்கு உத்தரவிட்ட திரு வைகோ அவர்கள் மீது கடுமையான கண்டனங்களை பத்திரிகையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து இன்னும் எந்த ஒரு கட்சியும் வந்து பெருசா கண்டனம் தெரிவித்த மாதிரி தெரியல. இன்னைக்கு இதுவே வேற யாராவது மாற்றுக் கட்சியில இருக்கிறவங்க, அதாவது பாஜகவோ இல்லை வேற ஏதோ ஒரு கட்சியில இருக்கிறவங்க என்ன பத்திரிகையாளர் பேசினாங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய இந்த போராளிகள், இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோபால்சாமி அப்படிங்கிறதுனால, வைகோ அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மௌனம் காக்குறாங்க. எது எப்படி இருந்தாலும் வைகோ அவர்கள் பேசிய அந்த அநாகரிகமான வார்த்தை என்பது கண்டனத்துக்குரியது. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய அந்த குண்டர்களை கைது செய்ய வேண்டும். இதற்கு உடந்தையாக இருந்த வைகோ அவர்களை கைது செய்ய வேண்டும். அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாகவும் பத்திரிகையாளர்களுடைய கருத்தாகவும் பொதுமக்கள் பார்வையாகவும் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அரசியல் கட்சிகள்லாம் வாய்மூடி மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டில் வந்து இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது, அதாவது ஒரு பொதுவான விஷயமா இருக்கட்டுமே, அஜித்குமார் மரணமா விஷயமா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஆளுங்கட்சியில நடக்குது அப்படின்னாக்கா காந்தி மடத்தின் குரங்குகளைப் போல இவங்கெல்லாம் கண்ணு, காது, மூக்கு, வாய், நவ துரோகங்களையும் வந்து பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவே இவங்க கடந்த காலங்களில் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அதுல இருந்த கூட்டணி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ இது ஒரு ஆட்சியா, இது மக்கள் விரோத ஆட்சி, அப்படி இப்படின்லாம் வந்து பயங்கரமா படம் காட்டினவங்கலாம் இன்னைக்கு இந்த ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. ஸோ இதற்கான விலைகள் எல்லாம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் சந்திக்க நேரிடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.